chutney செய்ய போகிறேன். கதம்ப சட்னிக்கு தேவையான பொருளை பார்த்துங்க. கோஸு, கேரட்டு, பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, தக்காளி, தேங்காய், பொட்டுக்கடலை எல்லாத்தையும் இப்போ வதக்க போகிறேன். பொட்டுக்கடலை எடுத்து தேங்காயும் தவிர பாக்கி எல்லாத்தையும் வதக்கணும். பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி போடணும், இல்லாட்டி வெடிக்கும். இல்லை கீறி போடணும். பாருங்க, பச்சை மிளகாயை வதக்கிக்கிறேன். பெருங்காயம் ஒரு துண்டு போடுறேன், கட்டி பெருங்காயம். பாருங்க, வதக்கிட்டேன் இதை பச்சை மிளகாயை பச்சை மிளகாயை எடுத்துக்கிட்டு பச்சை மிளகாயை எடுத்துட்டேன். அடுத்தது பூண்டு, பூண்டு நாலு, வெங்காயம் வதக்கிட்டு அதிலே தக்காளி, இந்த வதங்கி போச்சு. இதை எடுத்துக்கிறேன். இதை எடுத்துக்கிட்டு அடுத்தது கோசும் கேரட்டும் இதையும் நல்லா வதக்கி போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் ஒரு சொட்டு புளி போடணும். ஒரு துளியோண்டு புளி போட்டு மிக்சியில் அரைச்சிடுவோம். அரைச்சிக்கிட்டு காட்டுறேன், அரைச்சி காட்டுறேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதோ chutney அரைச்சாச்சு. எல்லாம் வதக்கி வச்சிருந்தால அதில் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சோண்டு புளி போட்டு அரைச்சிருக்கேன். அதில் தாளிப்பு இதை போடுறேன். கடுகு தாளித்து, கடுகு, கருவேப்பிலை எல்லாத்தையும் தாளித்து இதில் போட வேண்டியது தான். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தோசைக்கு சாப்பிட்லாம், உப்புமாவுக்கு சாப்பிட்லாம், எல்லாம் சாப்பிட்லாம். தோசை தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். அதில் சாப்பிட்டு செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உப்புமா கிண்டியிருக்கேன். உப்புமா தோசை ரெண்டுமே எங்கள் வீட்டில் உண்டு. அதுக்கு vegetable chutney அரைச்சிருக்கேன். அதுதான் சாப்பிட போகிறேன். தொட்டு தொட்டு சாப்பிட போகிறோம் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பேத்தி சேனலுக்கு. சூப்பராக இருக்குங்க, சாப்பிட்டு பாருங்கள்.